இரண்டாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாவது இலக்கம். உக்பத் இப்னுல் ஹாரிஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். உக்பத் இப்னுல் ஹாரிஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன் அம்ரஅத்தன் சௌதா அஜாஅத் ஃபஸஅமத் அன்னஹா அர்லஅத்ஹுமா. உக்பத் இப்னு ஆமிர் மக்கா அழைக்கிறார். ஒரு பெண்மணி வாரா, இந்த மாதிரி ஒரு சோதனை வந்தா எப்படி இருக்கும்னு பாருங்க. பெண்மணி வந்து உங்களுக்கும் உங்களோட மனைவிக்கும் நான் பால் ஊட்டி இருக்கிறேன் அப்படின்ட்டான். உங்களுக்கும் உங்களோட மனைவிக்கு நான் சிறிய வயதுல பால் ஊட்டி இருக்கிறேன்னு சொன்னாங்க. இதை விட ஒரு குழப்பம் வருமா? குடும்பத்துல உங்களுக்கும் உங்களோட மனைவிக்கு நான் பால் ஊட்டி இருக்கிறேன்ட்டாங்க. உடனே இவர் என்ன செய்யறாரு என்று சொன்னால், குதிரையை எடுத்துட்டு நேர மதீனாவுக்கு வராங்க. வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து கேள்வி என்ன செய்றாரு, கேட்கிறார். அல்லாஹ்வின் தூதரே, இப்படி ஒரு அப்படின்னா நம்பகமான ஒரு பெண்மணி அவங்களோட குடும்பத்துல இப்படி ஒரு விஷயம் வந்தது, எங்கிட்ட சொல்லப்பட்டது, என்ன செய்யறது? ஃபஅரதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா, அதை அந்த பார்க்கல, அந்த கேள்வியை காதுல வாங்கிக்கல, திசை முகத்தை திருப்பிட்டார், முகத்தை திருப்பி கொண்டார். வதபஸ்ஸம நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பின்னர் புன்னகைத்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.